MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Saattai வலைவலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அதிகாலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரை மாவட்ட வடக்கு தொகுதியினுடைய துணை செயலாளர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது சிலர் அவரை ஆயுதங்களால் வழிமறித்து தாக்கி அதற்கு பின்பு ஓட ஓட விரட்டி விரட்டி வெட்டி படுகொலை செய்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்தது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவர் ஐயா PTR Palanivel Thiagarajan அவர்கள், அவருடைய வீட்டு முன்பாக இந்த படுகொலை அரங்கேறி இருக்கு. இப்போ மதுரையில் இந்த வாக்கிங் போகும்போது, அதாவது நடைபயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது வெட்டி கொள்றது அப்படிங்கிறது இதற்கு முன்பு ஒரு முறை நடைபெற்றிருக்கு. அது யாரால அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுகவால் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவுடைய ஒரு நிர்வாகியான தா கிருஷ்ணன் அவர்களுடைய கொலை, அது நடந்தது யாரால, அது குற்றம் சாட்டப்பட்டது யாருன்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். மதுரையே பயந்து நடுங்கக்கூடிய ஒருவர், அப்படிப்பட்டவர் தான் மு.க. அழகிரி. அப்படிப்பட்ட அந்த படுகொலைக்கு பிறகு, லீலாவதியுடைய படுகொலைக்கு பிறகு பெரிய அளவில் மதுரையில் எந்த படுகொலையும் நடக்கலை. அது கொஞ்சம் இயல்பு நிலைக்கு, கொஞ்சம் அந்த அமைதி நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மீண்டும் இந்த மாதிரியான ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கு. என்னன்னா இது திமுகக்குள்ளே இல்லை, திமுகவையும் தாண்டி இது எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லாத, எந்த விதமான அரசியல் பதவிகளையும் அடையாத ஒரு கட்சியான நாம் தமிழர் கட்சி ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கு. சரி, இப்போ இந்த படுகொலை மட்டும்தான் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. இதற்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை சென்னை மாநகரத்தில், தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னை மாநகரத்துக்குள்ளே நிகழ்ந்திருக்கு. சரி, இந்த இரண்டு படுகொலைகள் மட்டும்தானான்னு கேட்டால் அதையும் தாண்டி சேலத்தில் அதிமுகவுடைய பகுதி செயலாளர் சண்முகம் கொலை செய்யப்படுறாரு ஜூலை 3ஆம் தேதி இந்த மாதத்தில். அதற்கு பிறகு சென்னை தண்டையார்பேட்டையில் ரவுடி தினேஷ் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. கடலூரில் வண்டிப்பாளையத்தில் அதிமுகவுடைய முன்னாள் கவுன்சிலர் புஷ்பநாதன் அவரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. திண்டுக்கல்ல ரவுடி வினோத் அவரும் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. கடலூரில் பாமக நிர்வாகி சிவசங்கர் அவருக்கு ஒரு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் வெறும் 16 நாட்களை தான் நம்ம கடந்திருக்கோம், அதுக்குள்ளேயே இத்தனை கொலைகள். இதையும் தாண்டி இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு காதல் திருமணம் செய்த ஜோடிகள் அவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்தில் பார்த்தோம்னா மிக முக்கியமான ஒரு படுகொலை குறிப்பிடணும்னா சாதி மறுப்பு திருமணம் செய்த ஒரு காதல் ஜோடியில் ஒருவர், அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் திருமணம் செய்தது பெரியார் திடலில், அவர் வசித்து வந்தது அம்பேத்கர் நகரில், அவர் வாழ்ந்தது திராவிட மாடல் ஆட்சியில், சமூக நீதியை கண்காணிக்கக்கூடிய, சமூக நீதியை காப்பாற்றக்கூடியவர்களுடைய ஆட்சியில் வாழ்ந்தவர் சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்காக ரவுடிகளால் 5 பேரால் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இப்படி இந்த 6 மாதத்தில் நடந்த கொலை நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டாலே நிறைய இருக்குது. அதிலும் குறிப்பாக அதனுடைய காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. குறிப்பாக சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை கொலை செய்யக்கூடிய நிகழ்வு என்பது தொடர்கதையாகிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் சிலர் அவங்கள வந்து வெட்டி படுகொலை செய்த விஷயத்தை நானே குறிப்பிட்டேன். உடனே இவங்கெல்லாம் ரவுடிங்க தானே, இவங்கெல்லாம் செத்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ரவுடிகளை கொல்வதற்கு சட்டத்தில் கூட இடம் கிடையாது. ஒரு என்கவுண்டர் அப்படின்னு நிகழ்ந்தா கூட அதையும் நம்ம தவறு, அது ஒரு மனித உரிமை மீறல். ரவுடிகளுக்கு மறுவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கப்படணும். அவர்களுக்கு மறுவாழ்வுக்கான, அதாவது ரீஹாபிலிட்டேஷனுக்கான அந்த நிவாரணங்கள் வழங்கப்படணும். அவர்கள் வேறு தொழில் செய்து பிழைப்பதற்கான வழிகாட்டுதல் வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் சிறைத்துறை நீண்ட நாட்களாக செய்துட்டு இருக்கு. பல சிறை நிர்வாகமே வந்து பல தொழில்களை செய்வதற்கு ரவுடிகள் அல்லது கைதிகளுக்கு அங்கே இருக்கும்போது பயிற்சிகள் வழங்கி அவர்கள் மாற்று தொழில் செய்து பிழைப்பதற்கான வழிகளையும் காட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பலர் மனம் திருந்தி தங்களுடைய அந்த குற்றப்பதிவேட்டில் இருக்கக்கூடிய பெயர்களை எல்லாம் நீக்கி மனம் திருந்தி உண்மையாகவே வாழ முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ரவுடிகளும் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரவுடிகளை வெட்டி கொலை செய்யக்கூடிய அந்த படுகொலைகளை கூட நாம நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் மனம் திருந்தி நல்ல வழியில வாழணும், நாம் இதுவரை வாழ்ந்தது தவறான ஒரு வாழ்க்கை, இதுவரை சென்ற ஒரு தவறான வழின்னு அவங்க நல்ல வழிக்கு திரும்பினவங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களை கொலை செய்யக்கூடிய அந்த கொலைகளையும் நம்மளால ஆதரிக்க முடியாது. ஆக சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள், தங்களுடைய தவறான வாழ்க்கையிலிருந்து மனம் திருந்தி வழி திரும்பியவர், நல்வழி திரும்பியவர்கள், இப்படி பலரையும் கொலை செய்யக்கூடியவர்களை இந்த அரசு வேடிக்கை பார்க்கின்றதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. மற்றொரு பக்கம் சில செய்தியாளர்கள் என்கிட்ட சொன்ன ஒரு விடயம் என்னன்னா, ஏற்கனவே சென்னையினுடைய வடக்கு பகுதியினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தவர் தான் அருண் ஐபிஎஸ். அவர் அந்த பொறுப்பை ஒருவேளை சரியா செய்திருந்தா ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நிகழாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் தன்னுடைய பொறுப்பை சரிவர செய்யாதனால தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நிகழ்ந்திருக்கு. அப்படி செய்யாத ஒருத்தரை சென்னை மாநகரத்துடைய காவல் ஆணையராக நியமித்தது சரியா? ஏற்கனவே செய்த பொறுப்பை சரியா செய்யல, இப்போ அவரை நீங்க மாநகர காவல் ஆணையராக வச்சிருக்கீங்களே, அது சரியா அப்படின்ற ஒரு கேள்வியும் கூட அவங்க என்கிட்ட எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நிறைய ஊடகங்கள் அடிக்கோடிட்டு காட்ட, சுட்டி காட்ட தவறிவிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்குறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, சார் இனிமேல் ரவுடிசத்தை கட்டுப்படுத்துறதுக்கான என்கவுண்டர் பண்ணுவீங்களா, என்கவுண்டர்களை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு. அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, என்கவுண்டர்கள் அப்படின்ற தேவையே கிடையாது, என்கவுண்டர்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க, நாம ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும், ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில சொல்லி புரிய வைப்போம் அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட அதற்கு பிறகு 2 என்கவுண்டர்கள் நிகழ்ந்துருச்சு. இதுதான் ரவுடிகளுக்கு புரிகின்ற மொழியா, என்கவுண்டர் தான் ரவுடிகளுக்கு புரிகின்ற மொழியான்னு திரும்பவும் அருண் ஐபிஎஸ் அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 81 ரவுடிகளை வந்து அவர்கள் தணிக்கை செய்து அதில் 77 ரவுடிகளை வந்து நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அறிக்கையும் பார்க்க முடியுது. இதை ப்ரொஃபஷனல் போலீசிங்னு எடுத்துக்கலாம், ஆனால் என்கவுண்டரா அதை ப்ரொஃபஷனல் போலீசிங் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம அருண் ஐபிஎஸ் அவர்கள்ட்ட வைக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சென்னை மாவட்டத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 3 காவல் ஆணையரகங்கள் இருக்குது. அதாவது சென்னை காவல் ஆணையரகம், ஆவடி காவல் ஆணையரகம், தாம்பரம் காவல் ஆணையரகம் அப்படின்னு கிட்டத்தட்ட 3 கமிஷனரேட்ஸ் இருக்குது. இந்த 3 கமிஷனரேட்டுமே என்ன வேலைகளை செய்யுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தது இந்த அரசியல் படுகொலைகள் நிகழும் போது. அப்படிப்பட்ட அரசியல் படுகொலைகள் மீண்டும் மீண்டும் தலைதூக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளில் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வெட்டு படுகொலை செய்யப்படுவது என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியது. அது மட்டும் இல்லாமல் இது அரசியல் படுகொலைகளா அப்படின்பதும் ஒரு கேள்விக்குரியதாக மாறுது. இன்றைக்கு அதிகாலை நிகழ்ந்த இந்த படுகொலை குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவு சீர்கெட்டுள்ளது என்பதற்கு தம்பி பாலசுப்ரமணியத்துடைய படுகொலையே ஒரு கொடும் சாட்சியாக இருக்குது. எவரையும் கூலிப்படையினரை கொண்டு எளிதாக வெட்டி சாய்த்து விடலாம்ங்கிற அளவுக்கு இருக்கு. எங்க இருக்கிறது சட்டம் ஒழுங்கு? என்ன செய்கிறது காவல்துறையும் உளவுத்துறையும்? இதுதான் மாநிலத்தை கட்டி காக்கும் லட்சணமா? வெட்கக்கேடு. இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க போகிறோம்? இறந்தவர்களின் உடலுக்கு பூ போடுகின்ற வேலையை செய்வதற்காக காவல்துறை அப்படின்னு ரொம்ப கடுமையான சாடலாகவே அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதையும் தாண்டி ஏற்கனவே கன்னியாகுமரியில் நிகழ்ந்த சேவியர்னுடைய படுகொலையும் குறித்து சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஜனவரி மாதத்தில் அது நிகழ்ந்தது. பிப்ரவரி மாதத்தில் வந்துட்டு சீமான் அவர்கள் அங்கே நேரில் சென்று அதை குறித்து பேசியிருந்தார். ஆக இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க படுகொலை செய்யப்படுவதும், அந்த படுகொலைகள் மாநில அளவில் பேசப்படாததும், ஏன் அதிமுகவில் உள்ளவங்க படுகொலை செய்யப்படும் போது அதுவும் பெரிதளவில் கண்டுகொள்ளப்படாமல் விடுவதும் வந்து வாடிக்கையாக இருக்குது. ஆக திமுக ஆட்சியில் இதற்கு முன்பு கருணாநிதி அவருடைய ஆட்சியில் அரசியல் படுகொலைகள் நிகழ்ந்த போது அது எப்படி ரொம்ப சாதாரணமாக விடப்பட்டதோ, அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் தன்னுடைய கைகளில் வைத்து பயிற்சி கொடுத்த தன்னுடைய கங்காரு குட்டியாக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியிலும் அதே படுகொலைகள் தொடர்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. எப்போவுமே தமிழகத்துடைய சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லப்படுவார். ஆனால் அவருடைய ஆட்சியில மற்ற சாதனைகள்லாம் பேசப்பட்டாலும் அவருடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு என்பது எப்பவும் சீர்கெட்டு தான் இருந்தது. அவர்தான் காவல்துறை மானிய கோரிக்கையின் போது இஸ்லாமியர்களை முத முதல்ல பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்டார். ஆனால் அதற்கு பின்பு இஸ்லாமியர்கள் மீதான அந்த முத்திரை இன்னும் நீங்கவே இல்லை. இப்போது ஸ்டாலின் அவர்கள் வந்ததற்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய அந்த சிறை கைதிகளை விடுவிச்சிருக்கலாம். ஆனாலும் இன்னும் அந்த பழிச்சொல் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இப்போது இந்த படுகொலைகளும் கருணாநிதி அவருடைய ஆட்சியில் இருந்தது போல இப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. எப்போது நிறுத்தப்படும் இந்த படுகொலைகள், எப்போது முடியும் இந்த கேவலமான ஆட்சி என்பது மக்களுடைய கேள்வியாக இருக்கும். குறிப்பாக இந்த கொலையில அமைச்சருடைய வீட்டு முன்பே இந்த படுகொலை நிகழ்ந்திருக்கு. ஒரு அமைச்சர் வீடுன்னா அங்க வந்து காவலுக்குன்னு சொல்லிட்டு 2-3 காவலர்கள் இருப்பாங்க. அந்த அமைச்சருடைய வீட்டை சுற்றி வந்து சர்வேலன்ஸ் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு அமைச்சருக்கான பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல எந்த விதமான அசம்பாவிதங்களும் நிகழாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்து அங்கே 4 பேர் நடமாடுவாங்க. அந்த இடத்துல ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்கு? ஒருவேளை அங்கே அமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது. நாளை பின்ன அமைச்சருக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற அளவு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி தெரிச்சு போய் கிடக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. எப்போது நிறுத்தப்படும் இந்த படுகொலைகள், எப்போது சரியாகும் சட்ட ஒழுங்கு? கேள்விகளுடன் மக்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.